Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கொத்துமல்லி எப்படி விதைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ உள்ளே போகலாம். நம்ம மாடி தோட்டத்திலேயே கொத்துமல்லி, நமக்கு சமையலுக்கு தேவையான கொத்துமல்லி நம்மளே விதைச்சி நம்மளே அறுவடை பண்ணலாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு கொத்துமல்லின்னு கடையிலேயே நார்மலாக இருக்குங்க. இல்லை ஊரில் கிடச்சாலும் வாங்கிட்டு வாங்க. இல்லை நர்சரியில் கூட நாட்டு கொத்துமல்லின்னு விற்கிறாங்க, அதை வாங்கிக்குங்க. வாங்கி அந்த முழுசாக இருக்கும், அதை நீங்கள் கீழே வச்சு நம்ம அம்மிக்கல்லுலேயோ இல்லை நம்ம சப்பாத்தி போடுற கட்டையிலையோ லைட்டாக உருட்டுனீங்கன்னா ரெண்டாக ரெண்டாக உடச்சிக்குங்க. தூள் பண்ணாமல் அப்படியே உடச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பாட்டிங் மிக்ஸ் ஆல்ரெடி நார்மலாக காய்கறி செடிகள் பூச்செடிகளுக்கு நார்மலாக 2:2:1ங்கிற விதத்தில் நம்ம பாட்டிங் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி அப்படியே ஆற போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம கீரை பேக்லேயே இது மாதிரி போடலாங்க. சும்மா ஒரு அரை அடி, ஒரு 10 இன்ச்சு கூட இருக்காது, அந்த அளவுக்கு 8 இன்ச்சு ஹைட்டில் இருக்கிற கீரை வளர்க்கக்கூடிய பேக்லேயே நம்ம என்ன பண்ணலாம், கொத்துமல்லி விதைக்கலாங்க. நான் மண் ஆல்ரெடி பாட்டிங் மிக்ஸ் பண்ணி மண்ணை ஆற போட்டு அப்படியே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அதை நம்ம மண்ணை நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் நான் பாருங்கள் கொத்துமல்லியை நல்லா தூவி விட்றேங்க. ஃபுல்லாக தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், ரெண்டு விதமாக விதைக்கலாங்க. ஒன்று தூவி விட்டு கையை போட்டு நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் மட்டம் பண்ணி மண் போடலாம். இங்கே பாருங்கள் நான் எப்படி காட்டியிருக்கிறேன் அப்படின்னு. இது ஒரு முறையில் விதை விதைச்சி அதுக்கப்புறம் நீங்கள் மண் போடலாங்க. பாருங்கள், அதே சேம் மண் பாட்டிங் மிக்ஸ் பண்ணது. இல்லை தொழு உரம் இருக்குது, கோகோ பீட் இருக்குனாலும் அதையும் நீங்கள் எடுத்து மேலே அப்படியே மண்ணில் போட்டு தூவி விடலாங்க கொத்துமல்லி விதைச்சதுக்கப்புறம். இல்லை பாட்டிங் மிக்ஸ் பண்ண மண்ணையே நீங்கள் தூவி விடலாம். பாட்டிங் பண்ண மண்ணையே நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னா கொத்துமல்லி ஒரு நாள் ரெண்டு நாள் முளைச்சி லேட்டாக வருங்க. ஆனால் தண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சாயாமல் இருக்கும். ஆனால் கோகோ பீட்டு மாதிரி எம்டியாக அது வந்து வெயிட் இல்லாமல் இருக்கிறனால, பவுட்ரு மாதிரி இருக்கிறனால நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னா நாளைக்கு தண்ணி விடும்போது லைட்டாக சாயும். அதனால் நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் பண்ண அந்த மண்ணையே கொஞ்சம் அள்ளி எடுத்து வச்சுட்டு நீங்கள் விதை விதைச்சதுக்கப்புறம் இது மாதிரி மண்ணை போட்டு மூடி விட்டலாம். இங்கே பாருங்கள், அது மாதிரி நானும் மண்ணை போட்டு மூடி இருக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லாவே தண்ணி லைட்டாலாம் தெளிச்சா பத்தாதுங்க. நல்லாவே நீங்கள் தண்ணி நல்லாவே அந்த ஊறணுங்க. அந்த கொத்துமல்லி விதை வந்து நல்லா ஊறுற அளவுக்கு ஃபஸ்ட்டு டைம் விதைக்கும் போது என்றைக்குமே நல்லா தண்ணி ஃபுல்லாக ஊற்றிருங்க. கொத்துமல்லி விதைச்சாலும் சரி, விதைகள்னு போட்டால் கத்திரி, மிளகா, தக்காளி எந்த விதைகள்லாம் நீங்கள் நாற்றுகள் விடுறீங்களோ அது எல்லாமே விதைச்சி அதுக்கப்புறம் மண் போட்டு மூடி நீங்கள் நல்லா தண்ணி விட்டுறணும். ஃபுல்லாக நனையிற மாதிரி தண்ணி விட்டுட்டு அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1-2 விதைகள் மேலே தெரியும். அதுக்கப்புறம் நீங்களும் லைட்டாக மண்ணை தூவி விட்டு திருப்பி லைட்டாக அந்த மண் ஈர ஆகிற மாதிரி தண்ணி தெளித்து விட்டுறணுங்க நல்லா இது மாதிரி.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இப்படி இதுங்கினதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு தெரிஞ்சுதுன்னா அதெல்லாம் நல்லா மண்ணை போட்டு மூடி தண்ணி விட்டதுக்கப்புறம் நான் கோணிப்பை இருக்குங்களா, நம்ம அரிசி சாக்கு இருக்குல்ல, அந்த சாக்கை போட்டு மூடி மேலே வந்து ஒரு குச்சி மாதிரி வச்சுட்டேன், காற்றுல எடுத்துக்காமல் இருக்கிற மாதிரி. அது மாதிரி நீங்கள் எந்த பிளாஸ்டிக் கவர் இருந்தாலும் போட்டு மூடி வைக்கலாம். இல்லை கோணிப்பை இல்லை துணி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் கிளாத் அது மாதிரி இருந்தாலும் மூடி வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 8 டேஸ் 10 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி முளைப்பு திறன் வந்துருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வெயிலில் எடுத்து வச்சிடணுங்க. எப்போ கொஞ்சம் கொஞ்சம் முளைப்பு தெரியுதோ அப்போயே உடனே நீங்கள் அதை தூக்கிட்டு நல்லா வெயிலில் வச்சு தண்ணி விட்டுக்கிட்டே வரணுங்க. அவ்வளோதாங்க. அப்படி வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான அருமையான முளைப்பு திறனோட வரும். நான் மீதி இருக்குது அப்படின்னு சொல்லி மற்ற க்ரோ பேக்கில் வச்சதுலேயும் தூவி விட்டு வச்சுருந்தேன். அதுவும் பாருங்கள் நல்லா க்ரோத் ஆகிருக்கு. இது என்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு நான் வரக்கூடிய நாளில் ஷார்ட்ஸில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இது வரைக்கும் எடுத்த வீடியோவை தான் நான் உங்களுக்கு காட்டி வீடியோவாக போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக எல்லாமே போட்ட கொத்தமல்லி எல்லாமே சூப்பராக முளைச்சிருக்குதுங்க. அதனால் நீங்களும் விதைச்சி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.